பாருங்க, மீட்பு படை ரெண்டு பேரும் வந்திருக்கு, என்ன காப்பாற்றுறது. ஹலோ வணக்கம். இதுதான் எங்களை காவல்கோட்டில் கிடந்துட்டு இரவு இரவு சரியான மழை. இதான் முடிக்கிட்டு போக போகிறோம் வீட்டை. பாருங்கள் வயல் எப்படி இருக்குண்டு. இங்கே உளுந்து ரெண்டுக்கும் சேர்த்து தான் காவல் ஆக்குறோம். யானை காவல். இரவு மழை பெய்யுந்தா பாருங்க உளுந்து கணிங்க எவ்வளோ தண்ணியாக போகுதுண்டு பாருங்க. மழையால் புல்லு தான் கூட விழுது வரதோடைய உளுந்து வளர மாட்டேன்றது. இங்கெல்லாம் பாருங்க, இது கொஞ்சம் அந்த புட்டியில் நிற்கிறது நல்லா இருக்குது. பள்ளம் பள்ளமாக உளுந்து பெருசாக சரியில்லை. காலில் கத்தி வெட்டி காயமுண்டால 2-3 நாள் நடக்கலாம் போச்சு. அதால் வீடியோ போடலாம் போட்டு இப்போ தான் மெல்ல மெல்லமாக அதை வழிகிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் காவலுக்கு வந்தான். இங்கே பாருங்க கீழே எப்படி இருக்குன்னு தண்ணி. இரவு சரியான மழை பெய்யுது. அதில் வாய்க்கால் ஒன்று இருக்குது. அதில் என்னென்னு போகிறேன்னு தெரியலை. மெல்ல மெல்ல போகிறேன்னு தண்ணி வாய்தோ தெரியலை. பார்ப்போம். நேற்று வரைக்கே தண்ணி பாய்ஞ்சது. அம்மாளே இப்படி தண்ணி வாயுது. அண்ணோய் காப்பாத்துங்க அண்ணோய். அண்ணா எப்படியாவது காப்பாத்துங்க அண்ணா. ப்ளீஸ் அண்ணா காப்பாத்துங்க அண்ணா. அண்ணோய் காப்பாத்திட்டு போங்க அண்ணா. அதுக்காலியா? அது துறப்பு இங்கே அளவுக்கு. அதுதான் நனைஞ்சாம்பரம். அதுதான்
கயிறு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எரிஞ்சாலும் நீங்கள் பிடிச்சி கொண்டு வரலாம். இந்த தள்ளு தள்ளு ஐயா.
அதுதான் வர அவடத்துக்கு கொஞ்சம் சுரப்பாதாரன் கால்கொட்டையிலேருந்து அவன் கால்கொட்டையில் இருந்தவர்கள் இங்கே பாருங்க, வாய்க்காலில் மூடி பாயுது, சரியான தண்ணி பாயுது. சுற்றி தான் நான் வரணும் போல கிடக்கு.
அதுக்குள்ள அவங்க அதுக்காக வந்து மறைக்கிறாங்க மிஷின் வரலாம் சொன்னாங்க.
அப்பா நடக்கிறாங்க. இங்கே பேர் மேலேயே பாருங்க, இங்கே தண்ணி வந்துட்டு வாய்க்காலுக்கு இறங்குனா இடுப்பு மட்டத்துக்கு மேலே பாயும்.
இந்த வெட்டாலும் பாயுது. அதான் இவ்வளோ நாளும் எனக்கு அந்த
இங்கே ரோட்டால் மூடி ரோட்டில் நிற்கிறேன், ரோட்டால் மூடி வாயிலுக்கு இறங்குது தண்ணி.
இந்த முடியப்பா முடிஞ்சு வர அளவில் சரி நெருப்பெல்லாம் இப்படி நேராக நடக்கக்கூடாது. இந்த போகிற இப்படி இப்படி நடக்கும். அரைக்கி அரைக்கி தான் கால் வைக்கணும்.
காலை தூக்கி இறக்கி
வேகமாக வைக்கக்கூடாது, அரைக்கி அரைக்கி தான் வச்சுக்கணும்.
இடுப்பு மட்டத்துக்கு தண்ணி வாயுமேண்ணா.
பேக்கை கட்டாக்கி இன்னும் சுருக்குங்க மேலே தோல்ல.
அதுதான் புறப்புக்குள்ள போகணும்னா மேலே
சரி ஓகே, நான் வெளியில் போக போகிறேன். ஒரு மாதிரி இதால் தான் போகணும். இழுக்குதோ தெரியல. சந்திப்போம் பிறகு. நன்றி. நடக்கலாது கிடக்கலாதான் மோடி துறப்பு பண்ணிட்டு நம்ம எடுத்துன்னு வரேன்னு சொல்லி நம்மளை சுற்றி வர சொல்லிட்டு இங்கே பாருங்க, தண்ணி எங்கே ஏறி பாயுது, வயலுக்குள்ளே எல்லாம் பாயுது. நான் நடையில் சுற்ற போகிறேன். எப்படி 1 கிலோமீட்டருக்கிட்ட நடக்க வேண்டி வரும். வாங்க அப்படி உளுந்தேன், பார்த்து பார்த்து நடப்போம். தடிக்க ஊண்டி ஊண்டி நடப்போம். டேய் நடக்கலாம் அடிக்கடையில் நிப்பன் வந்துரு. இடையக்கு நிப்பார் உளுந்து காணிக்க. ஒழுங்கேக்கு வா. நடக்கலாம் கிடந்துக்கிட்டா ஒழுங்கு இடையில நிப்பார் புதஞ்சு போய். புதையுது பாருங்க. இங்கே பாருங்க, கால் வைக்க இப்படி புதையுதுண்டு. இந்த வாய்க்காலில் இடுப்பளவு தண்ணி வாயுது. அதால் போகலாம் ஆண்டபடியாக நடந்து அப்புறம் காலையில் ஆண்டபடியாக இழுக்க வலிக்கிட்டு காலையில் முண்டா ஓரளவுக்கு நடந்து போயிடுவேன். பாருங்க திருப்பி எவ்வளோ தூரம் நடக்க கிடக்குன்னு. 1 கிலோமீட்டர் கிட்ட நடந்தான் போக வேண்டி கிடக்கு. பாருங்க, இது ஒரு கீரை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது உங்களுக்கு என்ன கீரைன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த எங்களோட ஊரில் இது பனங்கீரைன்னு சொல்லுவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. புதையுது, நடக்கலாமல் இருக்குது. சரி, நான் நடக்க போகிறேன் மெல்ல மெல்லமாக. காய்ச்சல் போனால் பிடிச்சி கொண்டு நடக்கிறான் இருக்குது. நடந்துட்டு மோட்டோக்கு அங்கே ரோட்டுக்கிட்ட போய் அடிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நன்றி. பாருங்க, என் காவல்கோட்டில் எங்கே இருக்குது அந்த வெள்ளையா தெரிகிறது தான் என் காவல்கோட்டில். இங்கே வந்துக்கிறதா அங்கே இருந்த மறந்துருக்கிற ஒரு மரம் கரையா அந்த மரத்தடியெல்லாம் நடந்து வந்து கொண்டிருந்தேன் நான். எவ்வளோ தூரம் பாருங்க, பாருங்க அதில் எவ்வளோ மயில் இருக்குன்னு இந்த கட்டையிலையா. இந்த பறக்குது பாருங்க. இப்போ மயில் இருக்குது பாருங்க. இதில் கிளிகள் எல்லாம் இருக்குது. எவ்வளோ தூரம். அங்கே அந்த காட்டுக்கரை தெரிகிற இடத்துக்கு போகணும் நடந்து. களைக்குது வேறு, கால் வேறு எல்லாம் புதையுது. எதிர்பார்க்கலை இரவு இவ்வளோ மழை பெய்யுமென்று. இரவு சரியான மழை, மழைக்குள்ளாலேயும் முளைக்கிட இயலாது. அதால் இந்த இதில் உளுந்து போட்டிருக்கு பாருங்கள். எந்த அதில் பூத்திருக்குண்டு. இப்படி சின்ன பூத்தா அவ்வளோ காய்க்காது பாருங்க. இஞ்சி மழையாலான இவ்வளோ பிரச்சனையும். இங்கே பாருங்கள், உளுந்து அடி அடி கூட வளர இல்லை. அப்போ என்ன விவசாயிக்கு வருமானம் வரும் பாருங்க. உளுந்து அடி அடி கூட வளராமல் பூத்திருக்கு. இந்த செடியும் பிடுங்குறா, இந்த மழைக்கு செடி பிடுங்குறா. உழக்குன்னா பாருங்க இவ்வளோ செடி நிற்குண்டு. இதுக்கு உழக்குன்னா உளுந்து ஊற்றுந்துடும் இருந்துடும். ஊற்றிருந்துடும்ன்றது அப்படி வாடி அழுகி போயிடும். பாருங்க, ஒற்று உளுந்து கூட வளர இல்லை பெருசாக, எல்லாம் சின்னனாகவே நிற்குது பாருங்க அடி அடியில்.
பாருங்க, இந்த கொட்டிலே காண இல்லை. காவல் கொட்டில் அவ்வளோ தூரம் நடந்து வந்துக்கிறோம். இங்கே பாருங்க, அதான் காட்டுக்கரை. அதிலிருந்து அங்காலே ஒரு 50 மீட்டர் போனால் தான் ரோட்டு வரும். ரோட்டு வந்தால் ஏற்ற வந்துடுவாங்க, பார்ப்போம். இந்த பாருங்க, ஒரு மாதிரி நடந்து வேலிக்கரைக்கு வந்துட்டேன். இனி இந்த வேலியை கடந்து போகணும். இந்த பாதைக்கு ஒரு மாதிரி வந்துட்டேன். ரோடு கொஞ்சம் தான். இங்கே பாருங்க, யானை வெளி கம்பி இழுத்து விட்ருக்கு. இங்கே யானைக்கு இதெல்லாம் கரண்ட் கொடுக்க இல்லை, சும்மா கம்பி இழுத்து விட்டுருக்கு. சில நேரத்தில் இந்த கம்பியை கண்டுட்டு யானை திரும்பி போயிடும். இந்த பாதையில் தண்ணியெல்லாம் நிற்குது. இந்த நம்மளை மீட்கிறதுக்கு மீட்பு ரோட்டால் வந்து நிற்குது பாருங்க. சுற்றி வந்து நிற்கிறார். தண்ணியை இரவு பெய்த கொஞ்சம் காஞ்சி போயிருக்குன்னு பார்க்க திருப்பி மழை வந்து தண்ணி வந்துட்டு. ஓ, இந்த ஆள் வந்து நிற்கும். தெரியலை, முஸ்லீம் ஆகிறவர் பேசாமல் இல்லை. இந்த முறை மேடுக்கணி எல்லாத்துக்கும் நல்லா இருந்துச்சு, நல்லா வந்திருக்கு. நாங்கள் விட்ட புள்ள. இங்கே பாருங்க, இவ்வளோ செஞ்ச கலங்கி பாய்ச்சி வந்து இரவு இந்த மழைக்கு திருப்பி. பாருங்க, தண்ணி பாயுது. இவ்வளோ தண்ணி ஒன்று சேர்ந்து தான் அங்கே வரப்போகுது. இங்கே பாருங்க, இதால் வர தண்ணி ஃபுல்லாக அங்கே வரும். அதெல்லாம் நான் சீலாக கூட பாருங்க. நாங்கள் ஒரு மாதிரி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். டிராஃபிக்கு போய் அங்கே பாருங்க, இதில் மழை, கடும் மழையால் இந்த வாழையெல்லாம் ஊந்திருந்துட்டு பாருங்க எப்படி நிற்கிறது, மஞ்சள் அடிச்சு போய். இந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஓகே மக்களே, நன்றி.